சிலுவையில் தேவன் நமக்காக பல காரியங்களை செய்து முடித்திருக்கிறார். சிலுவையில் அவர் சொன்ன வார்த்தை எல்லாம் முடிந்தது. பல நேரங்களில் என்ன முடிந்தது அப்படின்ற கேள்வி கேட்டோம்னா பல நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், ஆமாம் என்ன முடிந்தது? நிறைய விஷயங்களை சிலுவையில் இயேசு செய்து முடித்து வைத்திருக்கிறார். வேதத்தை படிக்கும்போது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா காலங்கள், டென்சஸை நம்ம பைபிளில் பார்க்கணும். சிலது கடந்த காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சிலது நிகழ்காலத்தை குறிக்கிறது, சிலது வருங்காலத்தை குறிக்கிறது. எல்லாவற்றையும் ஒன்று போல நாம் படிக்கக்கூடாது. சிலுவைக்கு முன்பாகவும் சிலுவைக்கு பின்பாகவும் பாவ மன்னிப்பை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் சிலுவைக்கு முன்பாகவெல்லாம் பாவ மன்னிப்பு எதிர்காலத்திலேயே சொல்லப்பட்டது. நான் மன்னிப்பேன், நான் மன்னிப்பேன், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நான் ஒரு நாள் மன்னிப்பேன். அப்ப மன்னிப்பு என்பது எதிர்காலத்தில் கிடைக்கும், அதற்காக நீ நிறைய முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அந்த மன்னிப்பை பெற வேண்டும், அது ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லப்பட்டது. ஆனால் சிலுவைக்கு பின்பாக மன்னிப்பை பற்றி பேசும்போதெல்லாம் அது நிகழ்காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ பேசாமல் கடந்த காலத்தை பற்றியே குறிக்கிறது. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். கொலோசியர் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். இந்த வசனத்துல டென்சஸை மாத்திரம் கவனிங்க, காலங்களை மாத்திரம் கவனிங்க. உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாய் இருந்த உங்களையும் அவரோடே கூட உயிர்ப்பித்து. மரித்தவர்களாய் இருக்கிற அல்ல, மரித்தவர்களாய் இருந்த ஒரு காலத்துல பாவத்துல பாவத்திலேயும் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை அவரோடு கூட உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து. வேதம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். மன்னிப்பார் என்று சொல்லவில்லை, மன்னித்து. எங்கே மன்னித்தார்? சிலுவையிலேயே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. உங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் இயேசு மன்னித்து விட்டார் என்பதுதான் நற்செய்தி. சிலுவையில மிகப்பெரிய பாவ மன்னிப்பு மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் மன்னிப்பாரா, நாளைக்கு மன்னிப்பாரா, ஆண்டவரே நீங்க என்ன மன்னிப்பீங்களா? பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனங்களை எடுத்து நாங்கள் எங்கள் பொல்லாத வழிகளை விட்டு எங்களை தாழ்த்தி கர்த்தருடைய முகத்தை தேடினா ஆண்டவர் உங்களை மன்னிப்பார்னு இன்னைக்கு நான் பிரசங்கம் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த பிரசங்கம் சிலுவைக்கு முன்பாக பண்ணியிருக்க வேண்டிய பிரசங்கம். சிலுவைக்கு பின் வாழ்கிற நாம், நீங்க தாழ்த்துனா, நீங்க முகத்தை தேடுனா, பொல்லாத வழியை விட்டு திரும்பினாதான் கர்த்தர் மன்னிப்பார்னு சொல்லக்கூடாது. உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் சிலுவையில கர்த்தர் மன்னித்திருக்கிறார், உங்கள் மேல் தேவன் அன்பா இருக்கிறார் என்று பிரசங்கிக்க வேண்டும். அப்படி என்றால் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே சிலுவையிலேயே என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து விட்டாராம்.
அக்கிரமங்களை எல்லாம் தேவன் மன்னித்து விட்டார் என்பது மிகப்பெரிய நற்செய்தி. இன்னைக்கு பல நேரங்கள்ல பாவத்துல கேட்டகரி வைக்கிறோம். சின்ன பாவம், பெரிய பாவம், இந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளலாம், இந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, மரணத்திற்கு ஏதுவான பாவம், மன்னிப்பு கிடைக்காத பாவம் என்று பல பிரிவினைகளை போட்டு நாம் இன்னைக்கு யோசிக்கிறோம். பாவம் என்றால் பாவம்தான். அந்த அக்கிரமம் பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டார். கடந்த காலத்திலேயே மன்னித்து விட்டார். After the cross forgiveness is past tense. சிலுவைக்கு பின்பாக மன்னிப்பு என்பது அது நடந்து முடிந்தது. கடந்த காலத்திலேயே உங்களை மன்னித்து விட்டார். சிலுவை தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த காலத்துல உங்கள் எல்லாருக்கும் இந்த நற்செய்தியை சொல்றேன். இந்த வார்த்தை விசுவாசியுங்கள், இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இனி தேவன் உங்களுக்கு மன்னிக்க போவதில்லை. ஏற்கனவே அவர் உங்களை மன்னித்து விட்டார். வேதம் சொல்லுகிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். பாவத்தை சிலுவையில சுமந்து தீர்த்திருக்கிறதுனால அது ஏற்கனவே நடந்தது, இனி நடக்க போவதில்லை. தைரியமா இருங்க. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னித்தார். ஒரு காலத்துல அக்கிரமத்துல மரிச்சு போய் கிடந்தோம், ஆனா இப்ப அப்படி கிடையாது. இயேசு சிலுவையில மரித்ததினாலே நீங்களும் நானும் எல்லா பாவங்களற சகல அக்கிரமங்களையும் கர்த்தர் மன்னித்து விட்டார். அது கடந்த காலத்திலே முடிந்து விட்டது. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.